Suritha, congratulation, first rank எடுத்ததுக்கு. உங்களை எல்லாருமே விஷ் பண்ணாங்க. விஷ் பண்ணவங்களுக்கெல்லாம் thank எல்லாருமே துரை ஸ்டாலின்லேருந்து எல்லாருமே சொன்னாங்க. Thank you சொல்லிட்டீங்களா? இன்னைக்கு டேட் என்ன? செல்லுலேயே காட்டுங்க இன்னைக்கு டேட் என்னன்ட்டு. ஏன்னா ஓகே, ரேவதி வந்து வீட்டை வந்து மாப் போட்டுட்டு இருக்கா. So time is 8:33. Okay, இன்னைக்கு என்ன கிழமை? Friday. Happy Friday.
Happy.
Thank you சொல்லிடு எல்லாருக்கும்.
Thank you.
Congratulation, first rank பாப்பா. நீ எதுக்கு வந்த? பாப்பாவை ஸ்கூல் ஏற்ற வந்தியா? டன்சோ சுடேன் சுடத்தா பாருங்க, நானும் பாப்பா ஸ்கூல் ஏற்ற வந்திருக்கேன். பாய் சுரேதா. ஐயோ, டீச்சர் ஏறவே இல்லையோ? பாய்ண்ணா. ஹாய் ஹாய் மோகா. ஆ லட்சுமியா.
அது அத்தை அன்பா கட்டி.
மிஸ்டர் கார்த்திக் வந்து முன்னாடி இருக்காங்க, அவர் அப்புறம் நான் காட்டுறேன். வணக்கம் மக்களே, CHILL WITH JEEVIக்கு உங்களை மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ஈச்சங்காட்டு ஐயனாரப்பன் கருப்புசாமி கோவிலுக்கு வந்திருக்கோம். அதனோட பூசாரி அப்பா தான். வணக்கம்ப்பா. வணக்கம். இது வந்து நாங்கள் ரெகுலராக வர இடம், வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது வந்துடுவோம். ஸோ உங்களுக்கு வந்து கோவிலை காட்டிடுறேன். இது மூலிமா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வராதவங்கெல்லாம் நல்லபடியாக ப்ரே பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாருக்கும் இந்த அருள் கிடைக்கட்டும், எல்லாரும் நல்லா இருப்போம். கருப்புசாமி காட்டுறேன். இது இவரோட கருப்புசாமி. வாவ், பாருங்கள், செமையாக இருக்குது பாருங்கள். எல்லாரும் வழிபட்டுக்கோங்க. வர முடியாதவங்க எல்லாருமே இங்கேருந்து அப்படியே வழிபட்டுக்கோங்க. இது உங்களுக்கான வேண்டுதல், உங்களுக்கான ப்ரேயர்ஸ் எதாக இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ ஒரு ஒன்ஸ் இங்கே வந்து பாருங்கள், ரொம்ப அமைதியாக நீட்டாக இருக்கும். அதனோட பூசாரி இவர். அந்த அப்பா எங்கே? இது வந்து அவர். இது வந்து இங்கேயே வந்து கோவிலில் எல்லாம் உங்களுக்கான திங்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த வசதி இல்லை, இப்போ அதெல்லாம் ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. இதோ அதையும் காட்டிடுறேன் உங்களுக்கு.
பார்த்துக்கோங்க. ஸோ இந்த அப்பா தான் இந்த ஐயனார் அப்பனுக்கு பூசை பண்ணுறவர். இவர் கருப்பு சாமிக்கு பூசை பண்ணுறவர். இவர் வந்து எல்லா திங்ஸ்க்கும் ஹெல்ப் பண்ணுறவர். எல்லாருக்கும் வணக்கம். ஸோ அதுக்கப்புறம் இந்த கோவிலில் வேறு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், நம்மளோட 7 கன்னிமார்கள். கன்னிமார்களுக்கு அப்புறம் நம்மளோட முள்முதிர் கடவுள் விநாயகர். ஸோ எல்லோரும் வழிபட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளோட விஷ்ணு இருக்கார். இங்கே பாருங்கள், அதுதான் என்ட்ரன்ஸ். இதுக்கு 2-3 விதமான என்ட்ரன்ஸ் இருக்குது. நாங்கள் வந்து எப்பயுமே இதில் தான் வருவோம். இது பின்னாடி இருந்து வரவங்களுக்கு, அது இந்தாண்ட இருந்து வர்றவங்களுக்கு. ஸோ இப்போவே ஆமாம் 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 ஹாய். அதுக்கப்புறமேட்டு தட்சிணாமூர்த்தி, நம்மளோட குரு பகவான். இவர் குரு பகவான்கிட்டையும் பிரார்த்தனை வச்சுக்கோங்க. ஸோ நம்மளோட லிங்கேஸ்வரர்.
ஒவ்வொரு சாமி பேரை சொல்லி லிங்கேஸ்வரர்,
ஆமாப்பா, அப்படிதான். ஆமாம், லிங்கேஸ்வரர். அதுக்கப்புறம் இவங்க நாகேந்திரன்.
நாகேந்திரன்,
இவர் தான் நாகேந்திரன். பார்க்குதுங்களா, தெரியுதா? ஸோ இவர் வந்து நாகேந்திரன். உங்களுக்காகவே எல்லாம். ஆனால் நல்ல ஸ்பேசியஸாக இருக்கும். நான் எப்போது வந்தது, ஆனால் இயர்லி ஒன்ஸாவது நான் வந்துடுவேன். எப்படியாவது ஒன்று குலதெய்வம் இழுத்துட்டு வந்துடுவார் என்ன.
பிரம்மா, படைத்தல், காத்தல், பிரம்மா,
இவர் தான் நம்மளை படைக்கிறவர், காக்கிறவர், பிரம்மா. இவர் நினச்சாதான் உங்களோட தலையெழுத்தை மாற்ற முடியும்.
துர்க்கை.
ஸோ நம்மளோட துர்க்கை அம்மா ரொம்ப powerful, most wanted powerful. So நம்மளோட துர்க்கை அம்மா. ஸோ பிரகாரத்தை சுற்றி வந்தால் நம்மளோட ஐயனாரப்பன் இருப்பார். இங்கே அப்படியே நம்மளோட கருப்பு சாமி. இது ஒரு வழி. ஸோ இந்த குதிரை தான் வந்து ஹைலைட்டே. இதில் 2 குதிரை இருக்கும். சரி,
இந்த மாதிரி அமைப்பான குதிரை எங்கேயுமே இல்லை.
ஆமாம், இந்த மாதிரி அமைப்பான குதிரை எங்கேயுமே இல்லை. பாருங்கள் எவ்வளோ ஹைட் பாருங்கள், தெரியுதா? ஸோ சில் வித் ஜிவியில் உங்களுக்காக நான் இதை ஷோ பண்ணியிருக்கேன். எப்போனாலும் நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். இவங்க வந்து ஒரு நாகதேவதை. ஓகே, இவங்க நம்ம லட்சுமி. என்னப்பா, நாகாத்தம்மா தானே? நாகாத்தம்மா. ஸோ
அது அது கரடி கம்பம்.
கரடி கெலடி கம்பம்னா
கரடி கம்பம். அது திருக்கோடி திருக்கோடி ஏற்றுவாங்க பௌர்ணமி அன்னைக்கு.
கொடியேற்றத்துக்கா? அது பேர் என்னது? அது என்னது? கெலடி கம்பமா?
கரடி கம்பம்.
கரடி கம்பமா கெலடி கம்பமா? ஏதோ கெரடி கம்பம்.
கரடி கம்பம்.
அது திருவிழான்னா கொடி ஏற்றுவாங்களாம். ஸோ
பௌர்ணமி பௌர்ணமி
பௌர்ணமி பௌர்ணமி இது பண்ணுவாங்க. ஸோ உங்களை எல்லாருக்காகவும் சில் வித் ஜேவி நாயர்கள். ஓகே, எப்படி? ஸோ thank you. எல்லோரும் வந்திருக்காங்க. ஹாய் சொல்லு.
எங்க பொண்ணு வந்து அவங்க கூட ஒரு போட்டோ எடுத்துக்கிறாங்க.
எடுத்துக்கிட்டோம் எடுத்துக்கிட்டோம் எடுத்துக்கிட்டோம். தம்பி ஹாய். தம்பி ஹாய். ஹாய் சொல்லுடா.
ஹாய் சொல்லு.
அம்மா ஹாய். உன்னதாண்டா, நீ தானே தம்பி.
அவர் தம்பி நான் கூப்பிடுவேன் நான். ஸோ இந்த கோயிலோட வெளி தோற்றம் இது. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கருப்புசாமி ஐயனாரப்பனோட இது வந்து இது என்னதுங்கப்பா?
பாட்டப்பசாமி.
பாட்டப்பசாமி அப்படின்னா
இத்தனை பேர் இதில் பூசாரியாக இருந்தாங்கன்னு அர்த்தம்.
அப்போ இத்தனை முன்னோர்களுக்கு அப்புறம் தான் நம்ம தலைமுறை இருக்குது அப்படின்றதுக்கு அர்த்தம்.
ஆ ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ இதெல்லாம் இத்தனை வாட்டி நான் வந்திருக்கேன்.
ம், அப்படி வரிசையாக அப்படியே எடு.
இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நான் வந்து கேள்விப்பட்டு இந்த பாட்டப்பசாமி, ஏன்னா நான் வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சதுக்குனால இது எல்லாருக்கும் இந்த பதிவு தெரியட்டுங்கிறதுக்காக இதை வந்து நம்ம சில் வித் ஜிவியில் போடுறோம். ஸோ கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாட்டப்பசாமி இத்தனை முன்னோர்கள் வழிவிட்டதுக்கப்புறம் தான் இந்த தலைமுறை இங்கே இருக்குது அப்படின்றதுக்கு அர்த்தம்.
ம்,
ரொம்ப நன்றிங்கப்பா.
சரி ரைட்டு. இப்போ இந்த டிவியில் நடிக்கும்போது பண்ணும்போது.
ஓகே, பாய். உங்களை இப்போ வீடியோ எடுத்துட்டேன், இப்பயும் வருவீங்க வீடியோவில். ஓகே, சந்தோஷம்.
போய் ராகு காலத்தில் கும்பிடுவாங்க அப்படிங்கிறாரு.
எப்போ கும்பிட்டா என்ன?
ஏங்க எப்படியாப்பட்ட பணக்காரங்க வீடு வாசப்படிதான்.
ஆ வாசப்படிதான் இப்போ சொல்லுது.
கொஞ்சம் ஸ்லோவாக போங்க.
ஸ்லோவா.
தோ நாயுடு ஹோட்டல்.
இந்த நாயுடு ஹோட்டல்.
ஏ
முரளி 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 அது யார் உட்காந்துருக்கா?
எங்க ஹோட்டல் தான். ஏ எங்க ஹோட்டல் தான், எங்க ஹோட்டல் தான்.
இது இது அந்த நாயுடு உங்கள் அப்பா பேர் முரளி தான் நிற்கிறேன்.
ஏ எங்களை ஹோட்டல் தான். நான் அவ்வளோதான். இதுதான் வந்து ரேவதி வந்து பிறந்த இடம் ஓமலூர் ஜிஹெச்.
தண்ணி குடிச்சா இருந்துச்சு. ஆமாம்,
நான் எங்கே அப்படியே அப்படியே சுவிட்சர்லாந்தில் பிறந்தனான்னு கேட்காதீங்க. நாமகிரிப்பேட்டை ஜிஹெச். அது நம்ம லோக்கல், எப்போ வேணால் பார்த்துக்கலாம்.
ஆமாம். கார்த்தி ராசிபுரம்.
கார்த்தி வந்து ராசிபுரம் பெத்தவை தான்.
அது ஜிஹெச்.
அம்மா ஏ ஹாய்மா, ஏ அப்பா ஹாய்.
அது ஜிஹெச். இதே கையில் கொடுக்குறேன் கொடு.
இல்லை, அவன் கையில் கொடுத்து கொடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் இல்லை, நீ என் பிள்ளை தான்.
இல்லை, கார்த்திகையிலே கொடுங்க. கல்யாணம் மலை மலைன்னு கல்யாணம் ஆகட்டும். ஐப்பசி மாதம்லாம்.
சூப்பராக இருக்குது கோவில், சூப்பராக இருக்குது.
ஆ.
இல்லை இல்லை, கோயில் சாத்திருக்கு பாரு.
இதுதான் என்னோட குலதெய்வம். அப்பா, இதுதான் இங்கே தான் கோவில் இருந்தது. இப்போ வந்து பெருசாக பண்ணிட்டாங்க. ஸோ இது என்னோட குலதெய்வம். அம்மா அவங்களோட சேர்ந்து ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வருவோம்மா, கம்முன்னு இருமா. சூப்பராக இருக்குது. அம்மா வாங்க, வணக்கம்.
வாமா, நீ போட்டோ எடுத்துட்டு இருக்கிறேன்னு தான் நான் கவனம் இருந்தேன்.
நானே நம்ம கோயிலை பிரபலப்படுத்துறதுக்கு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் எல்லாத்தையுமே.
எடுமா, ஆனால் மூலஸ்தானத்தை எடுத்தாரு.
அதை எடுக்கல. நல்லா இருக்கிறம்மா. எங்கே பேரன் பேத்தி ஒருத்தரையும் காணோம்.
ஒரு பேரன் மாதிரி இங்கே படுத்துட்டு இருக்கிறான்.
ஆ ஓ, இன்றைக்கெல்லாம் ஸ்கூல் இல்லை.
அவங்கெல்லாம் ஸ்கூல் போயிட்டாங்கடா. ஆ.
நான் பார்த்து வளர்ந்த கோவில் இது. சின்ன வயசுலேருந்து நான் பார்த்து வளர்ந்த கோவில் இது. ஸோ முனியப்பன், இங்கே ஒரு முனியப்பன். இப்போ தான் கோவில் இத்தனை வருஷம் ஆயிடுச்சு. ஸோ நான் கும்பிட்டுட்டு வரேன். சர்ப்பக்கன்னிகள் சரி, இவ்வளோ பெருசு இருக்காரு.
வேண்டியா? ஆமாம், எல்லாத்தையும் இடம் பண்ணி எடுத்துட்டு பரவாயில்ல.
பிள்ளைங்கெல்லாம் உட்காருவாங்க.
ஆமாம், அது டாய்லெட் பாத்ரூமா? டாய்லெட் பாத்ரூம்னு நினைக்கிறேன். நைனா நைனா கம்முனு.
இப்படி யாருன்னா போவாங்களா?
அவ்வளோ பின்னாடி சாமி இல்லை, நீ இங்கே வந்து
இப்படியே சுற்றிட்டு வந்து
சரி, லீவாக இருக்கும்போது சொல்லுங்க.
ஆ.
பூனை நாங்கள் செலவு பண்ணி கொடுப்போம்.
கவுண்டரு
அவங்களாம் போய் சேர்ந்துருப்பாங்க கவுண்டர் கவுண்டரெல்லாம்.
பாருங்க, முன்னாடியே பாருங்க, லெஃப்டில் பாருங்க, சிவா காப்பார்.
வணக்கம் மக்களே, சில் வித் ஜிவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளோட நாமகிரிப்பேட்டை ஸ்பெஷல் அண்ட் இன்றைக்கி நம்மளோட குலதெய்வத்தோட ஸ்பெஷல் கோவில் எல்லாமே நம்மளாம் பார்த்தோம். பட் இன்றைக்கி மெயினாக வந்து நாமகிரிப்பேட்டை அப்படின்னாவே வந்து நாதஸ்வர வித்வான் கிருஷ்ணன் தான் எல்லாருக்கும் தெரியும். நான் அவர் வந்து பார்த்தது கூட கிடையாது. ஏன்னா நான் பிறந்து வந்தப்பெல்லாம் அவர் இல்லை. ஆனால் நாமகிரிப்பேட்டை நாதஸ்வர கிருஷ்ணன்றது வந்து மனோரமா நடிச்சாங்களே, அது என்ன படம்? தில்லானா மோகனம்பாளில் வரைக்கும் அவர் வந்து என்ன சொல்கிறது, நாயனம் வாசிச்சிருக்காரு. பட் அந்த கிருஷ்ணன் எங்கே இருக்காருன்னா பேலுக்குறிச்சி சம்திங். ஆனால் பட் ஃபுல் சேந்தமங்கலம். ஆனால் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியாது சார். அந்த நாமகிரிப்பேட்டை நாதஸ்வர கிருஷ்ணன் சாரோட ஐயாவோட நீங்கள் என்ன ஆகுது?
கிருஷ்ணன் தங்கச்சி.
தங்கச்சி, கிருஷ்ணன் ஐயாவோட தங்கச்சி பையன் வந்து இவர். ஸோ பார்த்துக்கோங்க மக்களே, இவர் தான் அவர். ஃபர்ஸ்ட் டைம் நாம வந்து வணக்கம் சொல்லிடுங்க எல்லாருக்கும். ஸோ நாமகிரிப்பேட்டை நாதஸ்வர கிருஷ்ணனோட தங்கச்சியோட பையன் இவர் தான். ஸோ இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளிக்கொண்டு வந்தது ஜீவிதா நான் தான். ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம யாரோட ஃபங்க்ஷன் வந்திருக்கோம் அப்படின்னா, ரவி அண்ணா வணக்கம். இவர் அப்பா வந்து இவரோட பொண்ணோட ஃபங்க்ஷனுக்கு தான் வந்து நாங்கள் வந்து வந்திருக்கோம். நான் சின்ன பிள்ளையிலேருந்து இவரை நான் பார்த்து வந்திருக்கேன். அப்பா வந்து இப்போ அவரோட கடையில் தான் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு மாஸ்டராக. ஸோ எங்கள் அப்பாவோட எம்சிஎல்லாம் அவர் தான் தாங்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் எங்கள் அம்மா எம்ச தாங்குவாங்க, மீதி நேரம்லாம் அவரோட தான் வந்து குப்பை கொட்டிகிட்டு இருக்காரு. இது வந்து அவங்களோட ஒய்ஃபு, இது அவங்க ரிலேட்டிவ், அது அவங்க வந்து அவங்க தங்கச்சி. ஸோ சில் வித் ஜிவி மூலிமா நம்ம எல்லாத்துக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். என்னோட டேஸ் இப்படி தான் என்ஜாய் ஆகுது. ரொம்ப thanks, thanks அண்ணா.
Thanks.
நைனா, இது பர்த்டே இல்லை நைனா.
நிறுத்து. மா, மயில்.
ஜூம் பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்.
நல்லா பண்ணி காட்டுங்க இது தோகைய.
நாய் தான் பேசாம இரு.
ஏ உஸ். ஆ ஆ போ, போயிட்டு வா போயிட்டு வா. நல்லா எடுத்துட்டேன்.
பாய் பாய்.
பாய் பாய்.
கூட்டி அழகா இருக்குல்ல.